MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியின் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பொன் பால கணபதி சசிகலா புஷ்பா குறித்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வரும் நிலையில், தன்னை தவறாக சித்தரித்து வீடியோ வெளியிட்டுள்ளதாக பொன் பால கணபதி குற்றம் சாட்டியுள்ளார்.
அந்த சேலையை வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அதை வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதை வந்து நாம் செய்யக்கூடிய ஒரு சிலையத்தெல்லாம் போய் கற்பனைக்கு எட்டாத அளவில் அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ நல்ல மார்ஃபிங் பண்ணி என்னென்ன ஃப்ரண்ட்டு பேக்கு எடிட் எல்லாம் போட்டு என்னென்னமோ இன்றைக்கு மாதிரி சமூக வலைதளத்தில் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வாங்க. ஆனால் குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைக்கு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்பதற்கு தைரியம் கிடையாது. ஏதாவது ஒரு எதிர்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய வேட்பாளர் மீது ஒரு தவறான ஒரு உதாரணத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பல்வேறு வகையில் முயற்சி செய்கிறாங்க. எந்த விதமான ஒரு தவறான நோக்கமும் கிடையாது, தவறான விஷயமும் கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் உடனடியாக பேட்டி கொடுத்து அவங்களுடைய பேட்டியிலையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. மகளிர் ஆணையத்திலையுமே கரெக்டாக பார்க்கும்போது இது வந்து ஒரு தவறான சித்தரிக்கப்பட்ட செய்திங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.